வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ அவல் லட்டு. இது வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பவுலில் வந்து ஒரு டம்ளரு பால் ஊற்றிருக்கேன். இது ஒரு அரை கப்பு சீனி சேர்த்துக்கிடுவோம். இங்கே நாட்டு சர்க்கரை சேர்க்குறதுனால சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 150 அவல் சேர்த்துக்கிறேன். இது ஒரு சிட்டியை உப்பு சேர்த்துக்கலாம். சீனி போட்டிருக்கிறதுனால நம்ம உப்பு கம்மியாக தான் போடணும். இப்போ இது நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இப்போ இதை கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூனு நெய் சேர்த்துக்குவோம். இதில் வந்து பாதாம் ஒரு 5 பாதாம், ஒரு 7 முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இதை நல்லா வறுத்து எடுத்துடலாம். இதிலே ஒரு 3 ஏலக்காய் போட்டு அதையும் வறுத்து எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி வறுத்து எடுத்துகிட்டு ஒரு மிக்சி சாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறணும். இதில் ஒரு கப்பு துருவின தேங்காயை போட்டு வதக்கிடலாம். இதையும் வதக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ பாதாம் முந்திரி எல்லாம் சேர்த்து ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி பருப்பருக்கே அரைச்சி எடுத்துக்கோங்க. வாங்க, அவல் ஊறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க முந்திரி இதெல்லாம் போட்டு தேங்காயும் போட்டு இதை நல்லா கையிலேயே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிடலாம். இப்போ இதை வந்து ஒவ்வொரு உருண்டையாக உருட்டி நான் இட்லி தட்டில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ இதை இட்லி பானையில் ஒரு செம்பு தண்ணி ஊற்றி நான் கொதிக்க வச்சுருக்கேன். நல்லா தண்ணி கொதிச்ச உடனே நம்ம அதை எடுத்து வைக்கணும். ஒரு 3 நிமிஷம் வேக விட்டால் போதும், நல்லா வந்துடும். அவல் லட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தான் ஸ்டவ்வை அடுப்பை அமர்த்திட்டு இறக்கிடலாம்.
நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இந்த மாதிரி ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு நம்ம சத்தான ஒரு உணவுகளை செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சு நம்ம கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.